உணவு, உடை, உறைவிடம் என மனிதனின் அத்தியாவசிய தேவைகளில் இரண்டாவதாக இடம்பெற்றாலும் உடையின் அவசியம் எண்ணிலடங்காதது. கைத்தறி நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடும் வகையில் சேலத்தை மையமாக கொண்டு மத்திய அரசின் சார்பில் நெசவாளர் சேவை மையம் இயங்கி வருகிறது. இந்த மையத்தின் மூலம் சேலம், நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, கரூர், திருச்சி ஆகிய எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கைத்தறி நெசவாளர்களுக்கு தொழில்நுட்ப உதவிகள் வழங்கப்படுகின்றன. கணினியின் துணை கொண்டு புதிய வடிவமைப்புகளை உருவாக்குவதற்கும் இங்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. நெசவாளர்களுக்கான தொழில்நுட்ப வசதிகளை மேம்படுத்தும் அதே நேரத்தில் அவர்களின் தயாரிப்புகளை பிரபலப்படுத்திடும் நோக்கில் மத்திய அரசின் நெசவாளர் சேவை மையம் சார்பில் எழுபது வகையான கைத்தறி ஆடைகளை கொண்டு ஆடை அலங்கார அணிவகுப்பு சேலத்தில் நடத்தப்பட்டது. இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் மாணவியர் கைத்தறி உடைகளை அணிந்தபடி அணிவகுத்து வந்தனர். உயர்தர திருமண ஆடைகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான கைத்தறி சேலைகளை அணிந்து வந்த காட்சி பார்வையாளர்களை பெரிதும் கவரும் வகையில் இருந்தது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, பெங்காலி, அசாம், மராத்தி, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களின் கலாச்சாரத்தை கண் முன்னே நிறுத்திடும் வகையில் கைத்தறி ஆடைகளின் வடிவமைப்புகள் அமைந்திருந்தன. மேலும் இன்றைய இளைஞர்கள் விரும்பும் மேற்கத்திய வகை உடைகளும் முழுக்க முழுக்க கைத்தறி ஆடைகளை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சியில் கைத்தறி ஆடைகளின் மகத்துவத்தையும் நெசவாளர்களின் முக்கியத்துவத்தையும் உணர்ந்து கொண்டதாக ஆடை அலங்கார அணிவகுப்பில் பங்கேற்ற மாணவியர் தெரிவித்தனர்.
இப்போ நிறைய பேர் சாரீஸ்லாம் வேர் பண்ணுறதில்ல. அதனால நாங்கள் வந்து இப்போ மாடர்னாகவும் ஃபேஷனாகவும் இதை வந்து வேர் பண்ணி இது பண்ணியிருக்கோம். அதை இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் வந்து சாரீஸ் வேர் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து இந்த ஃபேஷன் ஷோ பண்ணியிருக்கோம்.
டே வந்து நாங்கள் seventy two types of design பண்ணியிருக்கோம். அந்த செவன்ட்டி டூ டைப்ஸ்லேயும் வந்துட்டு ஒன்லி ஹேண்ட்லூம் ட்ரெஸ் வச்சு நாங்கள் ட்ரேப் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரேப்பிங் மூலிமா நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். இதில் நாங்கள் நிறையா டிசைன் பண்ணியிருக்கோம். நான் வேர் பண்ணியிருக்க ட்ரெஸ் வந்து தோத்தி ஸ்டைல் வேர் பண்ணியிருக்கேன்.
இந்த ஸ்டைல் வந்து எல்லாரும் வியர் பண்ணலாம், மாடலிங் பண்ணுற எல்லாரும் வியர் பண்ணலாம். நாங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக பண்ணது seventy two seventy two designs model பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டிசைனும் எனக்கு புதுசாக இருந்துச்சு, நியூவாக பண்ண மாதிரி. இப்போ நான் க்ரியேட் பண்ணிக்கிறது இந்த ஒரு டிசைன் தான். மற்றவங்கள பார்த்து இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன்.
நாங்கள் ட்ரேப் பண்ண சாரீஸ் எல்லாமே ஹேண்ட்லூம் பேஸ்டு தான், like cotton sarees and silk sarees. இதில் வந்து நாங்கள் different types of drape sarees பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நிறைய ஸ்டேட்டை நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் இங்கே நட நட வாக் பண்ணியிருக்கோம்.
நாட்டில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமாக உள்ள இளைஞர்களின் கைகளில் கைத்தறி ஆடைகளை கொண்டு சேர்க்கும் மத்திய அரசின் முயற்சிக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.